அந்த மக்கள் சொல்லியிருக்க அடிப்படையில் அந்த பகுதி மக்களுக்கு இன்னும் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகம் அவர்களே, இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் அன்பு தோழர் டி வெங்கடேசன் அவர்களே, தர்மர் அவர்களே, இந்த போராட்டத்திலே பங்கெடுக்கக்கூடிய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் சங்கரசுப்பு அவர்களே, தமிழ்நாடு விவசாய சங்கத்தினுடைய மாநில குழு உறுப்பினர் மூத்த தோழர் ராச்சப்பன் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் தோழர் முனீஸ்வரன் உள்ளிட்ட இந்த போராட்டத்திலே பங்கெடுக்கக்கூடிய மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற இந்த போராட்டத்திற்கு ஆதரவு ஆதரவு தெரிவிக்கின்ற அத்தனை தோழ சின்னமனூர் ஒன்றியத்திலே தொடர்ச்சியாக சின்னமனூர் நகரிலே தொடர்ச்சியாக அதிகாரிகள் தலையிட வேண்டும் என்று சொல்லி அந்த மக்கள் இங்கு நடத்தியிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய தலைமையில் பேரன்புமிக்க.